யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் சுதுமலை, கொழும்பு, பிரித்தானியா, வெஸ்ட் டிரைன்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணபிள்ளை நடராஜா அவர்கள் 9/11/2024 சனிக்கிழமை அன்று பிரித்தானியாவில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கிருஷ்ணபிள்ளை தெய்வானை பிள்ளை தம்பதிகளின் அருமை மகனும், காலம் சென்ற சிட் சபேச பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரத்னேஸ்வரி அவர்களின் ஆருயிர் கணவரும், வசந்தி, ரஞ்சன், அரவிந்தன், சுகுமாரன், சாந்தி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான கந்தையா, தவராஜா, கணேசன், ஞானாம்பிகை, மகேஸ்வரி, விஜயபாலன், பாஸ்கரன் மற்றும் அன்னப்பாக்கியம், பூபதி, பாக்கியலட்சுமி, செல்வராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கோபிநாதன், கேதீஸ்வரன் மற்றும் சோமதேவி, சசிகலா, சசி திருக்கலாதேவி ஆகியோரின் அருமை மாமனாரும், சிந்துஜா, நிதுசன், இந்து, திவாணி, அஸ்வினி, அக்ஷயன், ஆரத்தி, ஆராதனா, ஆர்கவி, அபினா, தனு ஆகியோரின் பாசமிகு பேரனும், நாகலிங்கம், நாகேஸ்வரி, கமலேஸ்வரி, யோகேஸ்வரி, காலம் சென்றவர்களான பத்மாவதி, ராசாத்தி, பொன்னம்பலம், ரத்னசிங்கம், தங்கக்கணபதி, மயில்வாகனம் மற்றும் இந்திராதேவி, மனோன்மணி, சிவராசா, சந்திராதேவி, மனோன்மணி, சுபத்ராதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.